வணக்கம், Shreemangalagiriagro traders, Karungalpalayam. இப்போ நம்மளுக்கு ஒரு ஆஸ்பி போலோ ஸ்ப்ரேயர் பார்சல் வந்துச்சு. நம்ம எந்த அளவுக்கு செக் பண்ணி சேஃப்டியாக பார்சல் அனுப்புகிறோங்கிறத பற்றி வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த ஆஸ்பி போலோ மிஷின்னாலும் சரி, எந்த மிஸ்ட் ப்ளோயர் மிஷின்னாலும் சரி, காய்கறி பயிருக்கு, நெல்லுக்கு நல்லா நனையும். அதே மாதிரி வந்து ஒரு முப்பத்தஞ்சு சிசி வரும். அதே மாதிரி வந்து பதினோரு லிட்டர் டேங்க் வரும். ஸோ இது வந்து ஒரு ஈஸி யூசர் ஃப்ரெண்ட்லியான மிஷின். இது இந்தியன் மாடலில் வந்து நல்லா அச்சீவ் பண்ணான மிஷின். ஸோ இந்த மாதிரி மிஸ்ட் ப்ளோயர் மிஷின் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிய மேலே இருக்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்ரீ மங்களகிரி அக்ரோ ட்ரேடர்ஸ், கருங்கல்பாளையம். எங்கள்கிட்ட எல்லா வகையான சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லா ஸ்பேர்ஸும் நம்மள்ட்ட எப்பயுமே கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு மேலே இருக்க ஃபோன் நம்பருக்கு, டிஸ்பிளேல இருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம், ஸ்ரீ மங்களகிரி அக்ரோ ட்ரேடர்ஸ், கருங்கல்பாளையம், ஈரோடு.